Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
திருமாவளவன் கூட்டணிக்கு ஒரு முடிவு கட்டுகிறாரா, கூட்டணியை முடிவு கட்டுகிறாரா என்பதுதான் தனது சந்தேகம் என்று tamilisai தெரிவித்துள்ளார். சில பேரை கைது செய்ய காட்டக்கூடிய தீவிரத்தை ஆசிரியர் பெருமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வருவதில் காட்டலாம் என்றும் அவர் பேசியுள்ளார். பள்ளி கல்வித்துறை தமிழகத்தில் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றும் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். திருமாவளவனுக்கு சந்தேகம், செல்வ பெருந்தகைக்கும் சந்தேகம். திமுக கூட்டணி கட்சிகளிடம் இருந்து ஒரு எதிர்ப்பு குரல் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கிவிட்டது. 2026 திமுகவுடன் இருந்தால் நம்பிக்கையாக வெற்றி கிடைக்காது என்பதை ஒவ்வொரு கட்சியாக உணர ஆரம்பித்து விட்டனர் என்றும் tamilisai தனது பேட்டியில் கூறினார். தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் tamilisai soundararajan தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை, தொண்டர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி, உறுப்பினர் அட்டை வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற போது இவ்வாறு பேசினார்.
சகோதரர் திருமாவளவன் அவர்கள், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அவருக்கு 21 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதா? அக்டோபர் 2 அவரோட மாநாடு நடக்குமா நடக்காதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, அது இருக்கட்டும். அதிமுகவை கூப்பிட்டு இருக்கிறார், விஜயை கூப்பிட்டு இருக்கிறார். இதில் வந்து என்னன்னா, குடிச்சவங்களை பற்றி அவர் மாநாடு நடத்துகிறாரா இல்லைன்னா புதிய முடிச்சு போடுறாரான்னு எனக்கு தெரியல. அதனால் கூட்டணிக்கு ஒரு முடிவு கட்டுகிறாரா இல்லைன்னா கூட்டணியை முடிவு கட்டுகிறாரா என்பதுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. திமுக கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வருகிறாரா, அதிமுக போன்ற கட்சிகளோட முடிவு எடுக்கிறாரா? இந்த முடிவா அந்த முடிவா? இது வந்து குடிக்கு முடிவு கட்டுறதா தெரியல, கூட்டணிக்கு முடிவு கட்டுறதாகவும் கூட்டணியை பற்றி முடிவு எடுக்கிறவா தான் எனக்கு தெரியுது. அதனால் இன்னைக்கு வந்து ஒரு மது ஒழிப்பு என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதான்.
போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் அதற்கான குழு நியமிக்கப்பட்ட அறிக்கைகள் தயார் செய்யப்படுகிறது என்றும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகளிடம் தகவல் கேட்கப்பட்டதாகவும் விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் பொன்முடி கூறினார். மாணவர்கள் இருமொழி கொள்கையை தான் விரும்புகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மூன்றாவது மொழியை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் படிப்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதற்காக எல்லாம் ஒன்றிய அரசு நிதி நிறுத்தியது என்பது அரசியலுக்காக செய்த தவறு, கல்வி வளர்ச்சிக்காக அல்ல. கல்வி வளர்ச்சிக்காக நாம் பாடுபட்டிருக்கிற காரணத்தால் தான் தமிழகம் தலை சிறந்த மாநிலமாக இருந்து வருகிறது என்று அமைச்சர் பொன்முடி கூறினார்.
இருமொழிக் கொள்கை என்பது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை. அது 67 இருந்து இருமொழிக் கொள்கை தான் இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த பிரசிடென்சி காலேஜில் அப்போ இருந்தே ஒரு ஹிந்தி கோர்ஸ்னு ஒரு கோர்ஸு ஹிந்தி படிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அதில் எத்தனை பேர் படிக்கிறாங்க தெரியுமா?
3 பேர், அதுக்கு ஒரு கோர்ஸு, அதுக்கு ஒரு நடத்த முடியுமா? இன்னும் ஒன்று ஹிந்தி, அதே மாதிரி மலையாளம் இருக்குது. மலையாளத்தில் 4 பேர் படிக்கிறாங்க. மலையாளம் போக அடுத்து இந்த உருதுன்னு ஒன்று வச்சா அதில் யாருமே சேரவே இல்லை. ஆனால் கோர்ஸ் இருக்குது. இதெல்லாம் தேவையா? ஆக தமிழகத்து மாணவர்கள் எதை விரும்புகிறாங்கன்னு நமக்கு நல்லா தெரியுது இல்லையா? அவர்கள் இருமொழி கொள்கையைத்தான் விரும்புகிறார்கள். நாங்கள் ஆப்ஷன் சொல்லி தரோம், அது ஆப்ஷனாக அவங்க வந்து படிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. எங்களுக்கு கட்டாய படிக்க வேண்டியது 2 மொழி, ஆங்கிலமும் தமிழும். அதைத்தான் நாங்கள் அன்றிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அதைத்தான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மும்மொழி திட்டம், இன்னொரு மூன்றாவது மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் என்று ஆப்ஷனல் என்று சொல்லி அவர்கள் படிப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை. அவங்க படிக்கிறத படிக்கலாம். இதுக்காகெல்லாம் ஒரு ஒன்றிய அரசு இந்த நிதியை நிறுத்துகிறது என்று சொன்னால் அது அரசியலுக்காக அவர்கள் செய்வதை தவிர கல்வி வளர்ச்சிக்காக அல்ல. கல்வி வளர்ச்சிக்காக நாம் பாடுபட்டிருக்கிற காரணத்தினால்தான் தமிழகம் இன்று தலை சிறந்து ஒரு கல்வியிலே சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஆரம்ப பள்ளியிலேயும் அது ஆரம்பிக்கிற காரணத்தினால்தான் உயர் பள்ளியிலேயும் படிக்கிறோம். இதைத்தான் தெளிவாக நேற்று ஆரம்ப நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக அவரும் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அவரும் புள்ளி விவரத்தோடு எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த ஒன்றிய அரசு இந்த நிதியையும் நிறுத்தாமல் அனுப்பி வைத்து இந்த கல்வி வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். அவர் 2 தடவை மாற்றி மாற்றி கடிதம் எழுதியிருக்கிறதெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக அவைகளையெல்லாம் மாற்றி அமைத்து ஒன்றிய அரசு தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு, உயர்ந்து நிற்கிற இந்த கல்வி வளர்ச்சிக்கு மேலும் ஆறுதல் தர வேண்டும் என்று உங்கள் பத்திரிகையாளர்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி என்ற உடல்நலக் குறைவால் காலமானார். அவரது மறைவுக்கு kanimozhi கருணாநிதி MP இரங்கல் தெரிவித்துள்ளார். நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் சீதாராம் யெச்சூரி. அவரது மறைவு இந்நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. என்றுமே தன்னுடைய கொள்கைகளிலிருந்து மாறாதவர். தனிப்பட்ட முறையில் அவரோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் தனக்கு கிடைத்தது என்றும் அவர் கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு எப்போதும் உத்வேகம் தரக்கூடிய தலைவர். அவரை இழந்திருப்பது தனக்கு தனிப்பட்ட முறையிலும் மிகப்பெரிய இழப்பு என்று தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார் kanimozhi கருணாநிதி.
இன்று நாட்டிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய மறைவு என்பது இந்த நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. என்றுமே தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறாமல், அதே நேரத்திலே ஒரு அறிவார்ந்த விவாதங்களை, யாராலும் மறுக்க முடியாத விவாதங்களை, எந்த காழ்ப்புணர்வும் இல்லாத விவாதங்களை முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர் தான் சீதாராம் யெச்சூரி அவர்கள். இன்று அவர் மறைவு என்பது இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களில் மத்தியிலே மிகப்பெரிய இழப்பாக உணரத்தக்கக்கூடிய ஒன்றுதான். அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் அவரோடு பணியாற்றக்கூடிய பல்வேறு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்திருக்கிறது.
புதிதாக வந்தவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே, அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையிலே, எப்பயுமே இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை இழந்திருப்பது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு மிகப்பெரிய இழப்பாக நான்